இப்பொழுது இந்த மகா கும்பாபிஷேக திருவிழாவிலே அந்தன குருமார்களை பொன்னாடை போட்டு கௌரவிக்க இருக்கின்றார்கள். ஆலய பரிபாலன சபையினர் அந்தன குருமார்கள் இப்பொழுது பொன்னாடை போட்டு கௌரவிக்க இருக்கின்றார்கள். முதலாவதாக எங்களுடைய மகோத்சவ குரு, பிரதம குரு கிருஷ்ணராச குருக்களையாளர்கள் இப்பொழுது பொன்னாடை போட்டு கௌரவிக்கின்றார்கள். மகோத்சவ குரு குருமணி கிருஷ்ணராச குருக்களையாளர்கள் இப்பொழுது பொன்னாடை போட்டு கௌரவிக்கின்றார்கள். இப்பொழுது ஆலய குருமணிக்கு பொன்னாடை போர்ப்பார்கள். பொன்னாடை போர்க்கப்படும். அதைத் தொடர்ந்து அடிய ஆலய ஆலய அடியவர்கள் எல்லோரும் அமர்ந்திருக்குமாறு வேண்டிக் கொள்கின்றோம்.
வாங்க வாங்க ஐயாக்களா தானத்தை தந்துட்டு ராமனஹா போஷணம் தொட்டு கும்பிடுங்க.
சரி கிருஷ்ணா கொடுக்கல.
எல்லா ஐயாக்களும் வாங்கோ.
எல்லா இந்த இந்த கும்பாச திருவிழா வந்திருக்கின்ற சகல சகல அந்தன பெருமக்களை வருமாறு வேண்டிக் கொள்கின்றோம்.
வாங்கப்பா வாங்க. அந்த ரெண்டு ஐயாக்களை கொண்டா கொண்டா ரெண்டு ஐயா கொண்டா ரெண்டு ஐயா என்ன மாதிரி என்ன மாதிரி என்ன மாதிரி அவருக்கு யாதோ யாதோ ஐயா சொல்லுங்களா எதுவும் தம்பி இங்க வா பண்ண என்ன செய்றீங்க? அது பூ நடுங்க.
இப்பொழுது மகோத்சவ குருமணிக்கு பொன்னாடை போர்ப்பார்கள். எங்கள் கிருஷ்ணா குருக்களையாருக்கு இப்பொழுது பொன்னாடை போர்க்கப்படுகின்றது.
தம்பி மூணு கொண்டு போ. பைக்கில் கொண்டு கொஞ்சம் போ. மூணு கொண்டா கொண்டு போ.
முதலாவதாக எங்களுடைய குருமணி கிருஷ்ணராச குருக்களையாருக்கு பொன்னாடை போர்ப்பார்கள். அரோகரா காளி அம்பாளுக்கு அரோகரா. அதைத் தொடர்ந்து இந்த அந்தன பெருமகளுக்கு கிருஷ்ணராச குருக்களையாருக்கு இப்பொழுது பொன்னாடை போர்ப்பார்கள். அதைத் தொடர்ந்து இன்றைய விழாவிலே கலந்து சிறப்பித்த அந்தன பெருமானுக்கு பொன்னாடை போர்ப்பார்கள்.
ஆன்மீக சொற்பொழிவாளர் சுஜித் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போட்டு மலர் மாலை அணிவிப்பார்கள். அவருடைய சேவை என்றும் சிறந்து வர வேண்டும். அதிகாலை ஏழு முப்பது மணிக்கு இங்கே வருகை தந்து இந்த நேர்முக வர்ணனை மட்டுமல்ல, யூடியூப் ஊடாக அனைத்து அடியார்களும் இந்த கும்பாபிஷேகத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஒரு சிறப்பை இன்றைய தினம் அவர் செய்துள்ளார். அவர்களுக்கு நல்ல பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு பொன்னாடை போட்டு கௌரவிக்கின்றார்கள் உபயகாரர்கள். நம பார்வதேபதே ஹரஹர மகாதேவாம். அடுத்ததாக உதவியா நிரூபன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கின்றார்கள். அமுதேஸ்வர ஐயா அவருடைய மகன் அவர்களுக்கு பொன்னாடையை கண்ணன் ஐயா அவருடைய கைகளிலே கொடுத்துக் கொள்கின்றார்கள்.
அந்த பொண்ணு ரெண்டு ஐயா அந்த பொன்னாடியா அந்த ஐயாயிரம் கொடுத்துட்டா கொடுப்போம். ரெண்டு ரெண்டு பேரையும் கொடுத்துருவோம். ஐயாயிரம் கொடுத்துடுவோம்.
அடுத்ததாக மங்கள இசை வாத்திய கலைஞர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்க இருக்கின்றார்கள்.
உண்டா உண்டா உதா கொடுங்க. மகன அமதேசியாக இது ரெண்டையும் அவையை போடுவோம். வாங்க.
மங்கள இசை வாத்தியம் நாதஸ்வர வாத்திய கலைஞர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கின்றார்கள். அடுத்ததாக இந்த ஆலயத்திலே கும்பாபிஷேக வேலைகள், திருப்பணி வேலைகள், கட்டிட வேலைகள் செய்த கலைஞர்களை இந்த இடத்திலே வருமாறு, மண்டபத்துக்கு வருமாறு வேண்டுகின்றோம்.
ஓன கண்டிப்பாக
இந்த கட்டிட கலைஞர்கள் வயரிங் வேலை, வர்ணப்பூச்சி அலங்காரங்கள், ஏனைய வேலைகள் செய்த கலைஞர்களை இந்த ஆலய திருப்பணி வேலையிலே என்னென்ன வேலை செய்தார்களோ அந்த வேலை கலைஞர்கள் அனைவரையும் இங்கு மண்டபத்திற்கு முன்பாக வந்து அவர்களுக்கு பொன்னாடை போட்டு தட்சணை வழங்கி கௌரவித்திருக்கின்றார்கள். அவர்களை வருக வருகன வரவேற்றுக் கொள்கின்றார்கள் கும்பாபிஷேக விழா உபயகாரர்கள்.
இந்த அழகாக இந்த ஆலயத்தை வடிவமைத்திருக்கின்ற சிற்பாச்சாரியர்களை இப்பொழுது ஆலய பரிபாலன சபையினர் இப்பொழுது மாலை அணிவித்து அவருக்குரிய பொன்னாடை போட்டு கௌரவிக்க இருக்கின்றார்கள். காளி அம்பாளுக்கு அரோகரா. அந்த கலைஞர்களை ஆலய முன்களுக்கு வருமாறு வேண்டிக் கொள்கின்றோம். இந்த நிகழ்வுகள் Mailaikanthanpakthi யூடியூப் பல வரிசையிலே ஒளிப்பதிவு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே கலைஞர்களை ஆலய முன்களுக்கு வருமாறு வேண்டிக் கொள்வோம். அரோகரா. இப்பொழுது மாலை அணிவித்து காளி அம்பாளுடைய திருவருள் இவர்களுக்கு இன்னும் சிற்பத்திலே